ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னுமே இந்த ஃப்ராக் தச்சே முடிக்கலை. இன்றைக்கி தான் கடைக்கு போயிட்டு இந்த ஃப்ராக்குக்கு மேய்ச்சா லைனிங் கிளாத்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அது போக நம்ம டாஸ்க்குக்காக பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் கிளாத் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சேம் கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் போட்டிருக்கு. இதே 3 பீஸாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெறும் 120 ரூபாய் தான். சரின்னு சொல்லிட்டு இதில் மொத்தம் 6 பீஸ் நான் வாங்கிக்கிட்டேன்.
இந்த
துணிக்கு மேய்ச்சாவே லைனிங் கிளாத்து வேற நான் எடுத்திருக்கேன். இந்த லைனிங் கிளாத் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 மீட்டர் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? 35 ரூபாய் இதுலேயே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். 50 ரூபாய் அதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. கஸ்டமருக்கு வேணும்னா 35 ரூபாய் இதுலேயும் போட்டுக்கலாம், 50 ரூபாய் இதுலேயும் போட்டுக்கலாம். அவங்க எந்த ரேட்டில் கேட்குறாங்களோ அந்த ரேட்லேயே நான் லைனிங் கிளாத் எடுத்து அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணிடுவேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு போயிட்டு ரிட்டன் வரும்போது இந்த பிஸ்கட் வந்து நான் வாங்கிட்டு வருவேன். நான் எப்போதுமே வாங்கக்கூடிய ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஃப்ளேவர் தான் வாங்குவேன். இந்த டைமே சாக்லேட் ஃப்ளேவர் கிடைக்காதனால நான் ஆரஞ்சு ஃப்ளேவர் வாங்கியிருக்கேன்.
இந்த.